அவர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஒரு இயக்கமாக அவர்கள் வளர்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்.
சார், மெகா கூட்டணி அமையணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அமைஞ்சால் குறிப்பாக இன்னொரு வாக்குறுதி அவங்க முன்வைக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இது இங்கே இருக்கக்கூடிய எந்த கூட்டணியும் கிடையாது, தமிழக வெற்றி கழகம் அதை முன்னெடுக்கிறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க சார்? இன்னைக்கு நீங்களும் ஒரு கூட்டணி கட்சியாக வந்து திமுகவில் அங்கம் வகிக்கிறீங்க. அதே போல் அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்குது. ஸோ அங்கும் வந்து அமித்ஷா வந்தப்போ ஒரு கூற்று சொன்னார், அதை எடப்பாடி பழனிசாமி மறுத்து சொன்னார். ஆனால் விஜய் அதில் உறுதியாக இருக்குது, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது. ஸோ தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு வாக்குறுதியை தலைமையேற்கிற ஒரு கட்சி, கூட்டணிக்கு தலைமையேற்கிற ஒரு கட்சி வந்து வாக்குறுதியாக கொடுக்கும்போது அது வரவேற்கத்தக்கது தானே. ஸோ அதை வந்து திமுக கூட்டணியோ இல்லை அதிமுக கூட்டணியோ ஓப்பனாக வந்து அறிவிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கூட்டணி அமையாத கட்சிகள் மெகா கூட்டணி அமையும் என்று சொல்லுவது வழக்கம்தான். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லுகிறார்களா எங்களுக்கு மெகா கூட்டணி கூட்டணி இருக்கிறது, ஆனால் இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே வந்து எதிரில் வந்து கூட்டணி அமையாத காரணத்தினால் மெகா கூட்டணி அமையும் என்று எல்லோரும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்.